எங்கே ஏறத்து நிற்கிறத பாருங்க, கேட்டு மேலே ஏறத்துக்கு நிற்கிது. காலை வச்சு மிதிக்கிறானோல. போகும்போதே சண்டை வேற இதில்.
நம்ம ஆட்டுக்கெல்லாம் போயிட்டு காலையிலே வேப்பந்தழை வந்து வெட்டிட்டு வந்து வச்சுட்டாங்க. இது வந்து பத்தாது, இருந்தாலும் இப்போ வந்து இது கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து இனிமேலாம் வேப்பந்தழை வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். மாசி மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா தழை வந்து கொட்ட ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால் இனிமேல் வந்து இது கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம ஆட்டுக்கெல்லாம் டெய்லி வேப்பந்தழை கொஞ்ச நாள் கொடுக்கணுங்கிறதுனால எங்கேயாச்சும் தூரமானாவது போய் வெட்டிட்டு வந்துடுவாங்க. இது வெட்டிட்டு வரவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகிப்போச்சு. மரம் ஏறி வெட்டி கழிச்சி தூக்கிட்டு வரத்துக்கு ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வர வர பார்த்தீங்கன்னா இதை கூட இப்போல்லாம் திங்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா ஒரே தழையை திங்கிறதுக்கு அதுங்களுக்கு போர் அடிக்குது. மல்பெரி தழைனா பட்டையை கூட உருவி சாப்பிட்றானுங்க. எல்லாம் அடர் தீவனம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. மானம் வேற மழை தூறிக்கிட்டே இருக்குதுங்கெல்லாம். மதியானத்துலேருந்து மழை வந்து தூறிக்கிட்டே தான் இருக்குது. பெருமழை வரத்துக்காட்டிக்கும் நம்ம அடர் தீவனத்தை எடுத்து அந்தாண்ட வச்சுடுவோம். இனிமேலாம் தீனிக்கு வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. மல்பெரி தழையும் வந்து சரியாயிடுச்சு, ஃபுல்லாக வெட்டி முடிச்சாச்சு. இனிமேல் இந்தாண்ட உள்ளதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக வளர்ந்து வருது. ஒரு தம்பி வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, மல்பெரி தழைனா என்னன்னு காட்டுங்க, பெரிய தழையை வந்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அதை காமிக்கிறேன்ப்பா. இல்லைன்னா பழைய வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக நிறையா டைம் வந்து காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டை வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்காம தீவனம் வாங்கி வச்சு வளர்த்தா லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதையும் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து நம்ம ரஞ்சித் தம்பி வந்து அக்கா ஹோம் டூர் வீடியோ போடுங்க அக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. போன வாரமே கேட்டிருந்தாங்க. நம்ம இந்த வாரம் கொடுக்கறதா சொல்லியிருந்தோம் கமெண்டில். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன் தம்பி, எதுவும் நினச்சிக்காதீங்க, கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன்.
அழகியே
அடர் தீவனம் மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் ஓரளவுக்கு, அதை வச்சு தான் ஓட்டி ஆகணும். இதெல்லாம் இங்கே அடர் தீவனம் சாப்பிட்டுருக்கு. ஒன்று மட்டும் லவ் ஒன்று வாண்டு அங்கே பாருங்க, மேய்ச்சலுக்கு போக கூப்பிட்டுட்டு போகுது எல்லாரையும், வாங்கடா வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அடர் தீவனம் வந்து பிடிக்க மாட்டேங்குது. அதனால் அவங்க வழியை பார்த்து போகிறாங்க எல்லாரையும் விட்டுட்டு. அதை பார்த்துட்டு எல்லாம் கிளம்புது பாருங்க. அழகி வர வர ஒன்றும் தெரியல, எல்லாத்தையும் நச்சு நச்சு நச்சுன்னு வச்சு முட்டிக்கிட்டே இருக்குது.
போடு போடு போடு.
வாங்கடா ஏன்டா எல்லாம் நிற்கிறீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க அவங்க.
அலமேலே மேய வரலையா? எங்க படுக்கிறதுக்கு போற?
தாலாட்டும் போகுது, மழை பெஞ்சிச்சான். தாலாட்டு பாருங்க, கொட்டாய்க்கு என்ன வேக வேகமாக போகிறத. இங்கே பாருமா, ட்ரெஸ்ஸை கட்டிக்கூடாது, அடிச்சிடுவோம் அப்பம்மா போம்மா. அங்கே ஒன்று கத்திக்கிட்டு முன்னாடி போயிட்டுருக்கு, எனக்கு என்னென்னு வாங்கடா எல்லாரும் அப்படின்னு போய் திறந்து விட்டுட்டு வருவோம். வா வா ஏண்டி போம்மா, செருப்பு இல்லடியே, போய் செருப்பு போட்டு வரட்டுமா?
செருப்பு போட்டு வந்தாதான்டா சரிப்பட்டு வரும். போங்க போங்க, வரேன். செருப்பு போட்டு வரேன் போங்க. ஓடி வாங்க ஓடி வாங்க. நம்ம திறந்து விட்டுட்டு போய் செருப்பு போட்டு வருவோம். வா வா. ஏம்மா மழை தூரிச்சாம்மா? போங்க போங்க போங்கடா, வழியை விடுங்கண்ணா. போ போ போம்மா போம்மா போ போ. வா நவருங்க, வழியை திறக்கும், கேட்டை திறக்கணும், நவருங்கடா. போங்க. ம் போங்க போம்மா. எங்கே ஏறத்து நிற்கிறத பாருங்க, கேட்டு மேலே ஏறத்துக்கு நிற்கிது. காலை வச்சு மிதிக்கிறானோல. போகும்போதே சண்டை வேற இதில். ஒடியா ஒடியா வா. நம்ம போய் செருப்பை போட்டுட்டு வந்துடுவோம். மூங்கி முள் கிடக்காங்க. காலையில் வெட்டி வச்ச வேப்பந்தழை சாப்பிட்டாவது இப்போ. ஓடு ஓடு குடுக்குடுன்னு ஓடு. மழை பெஞ்சா உங்களுக்கு தான் கொண்டாட்டம், ஓடுங்க. இப்போல்லாம் நம்ம கொல்லைக்கு வந்து மயில் வர்றது கிடையாது. ஏன்னா வெட்டி வெட்டி விட்டுடுறது. கொட்டாயை வந்து போட்டு நாஸ்தி பண்ணுது. அங்கே பாருங்கள், சீட்டு மேலே இருந்தால் எத்தனை பறக்குதுன்னு. அதுவும் சீட்டு மேலே தான் பறக்குது, இதுவும் சீட்டு மேலே தான் பறக்குது. அங்கே ஒன்று தூணில் உட்காந்துருக்கு. மழையில் எவனும் ஒழுங்காக மேய மாட்டானுங்க. எல்லாம் கத்துறத பாருங்க. வேப்பந்தழை மட்டும் இறங்குது. காலையில் வெட்டி வச்சப்போ இறங்கலை, இப்போ வந்து இறங்குது. வேறு வழி கிடையாது, வேறு வழி இல்லடி தங்கம். தின்னுட்டு வாங்க, கத்தணும் அப்புறம். அதான் அதான் வீட்டுக்கு போனாலும் கத்திக்கிட்டு தான் கிடக்கணும் அங்கே. காலையில் வந்து கடலக்கொடி அள்ளி வச்சாங்க, அதுதான் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு கிடந்தானுங்க.
அதையும் நினைக்கிறதுக்கு மழை வந்துடுச்சு, நனைஞ்சு போச்சு. அதுங்களுக்கு இப்போ என்ன பண்ணுறதுங்கிறதே புரியல. இப்போ
போங்க போங்க, அங்கேயும் இங்கேயும் அலைங்கடா அலைங்க. அங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன இருக்கு?
நேற்று வந்து வேப்பந்தழையே வைக்கல, அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வந்து வெட்டி வைக்கல. குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ராத்திரி கற்று கற்றுன்னு கத்திட்டு கிடந்துச்சு பசியில எல்லாம். இந்த குட்டிங்க தான் வேப்பந்தழை சாப்பிட்றது, அதுங்களுக்காகவே கொஞ்ச நாள் டெய்லியும் வெட்டி வச்சிடணும். நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் குண்டுக்குள்ளேயே வச்சு தானே வளர்த்தோம். ஒரு மூணு மாதம் கிட்டத்தட்ட வந்து குண்டுக்குள்ளேயே வச்சு வெறும் வேப்பந்தழை மட்டும் வச்சோம். வேப்பந்தழை மல்பெரி தழை ரெண்டு மட்டுமே வச்சு வளர்த்தோம். அதனால் அதுங்களுக்கு வந்து அப்போலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வேப்பந்தழைனா அதுங்களுக்கு இப்போ பிரியாணி மாதிரி இருக்குது. அது வைக்கலினா குட்டி மட்டும் ராத்திரி அன்றைக்கி நான் நைட்டு வந்து கத்தும். நம்ம என்னத்தை தீவனம் கொடுத்தாலும் சரி, கொஞ்சோண்டு வேப்பந்தழை வந்து அந்த குட்டிக்காக கட்டி விட்டுறது டெய்லியும். இளமேல தங்கம் எங்கே ரவுண்ட் அடிக்குதே? ஏண்டி தங்கம்? ஆள் ஒரு வாரமாக கழிஞ்சார், டல்லாகிட்டார். அதில் கொஞ்சம் நம்ம அதுக்கு முன்னாடி இப்போ பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகி போல் இருக்குது. அதுக்கு முன்னாடி அழகன்னு ஒன்று இருக்கும் கெடா குட்டி, அவனும் அப்படி தான் இருப்பான். இப்போ வந்து அழகி போலயே இருக்குது. சரிங்களா? இதுங்கெல்லாம் என்னத்தை பண்ணுறது? இங்கே பாருங்கடா, இங்கே வாங்க. எல்லாம் லூஸாக இருக்குயா. ஏமாயிலே வருவானோ? போ, வருவானோடி தங்கம், வருவானோ? நீ போவாத, கூட்டு வா எல்லாரையும், கூட்டு வரணும். போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்தாச்சா? என்ன இருந்துச்சு எங்கள் ஸ்பெஷலா? என்னடி இருந்துச்சு அலமேலு? ஆ ஒன்று போணுச்சுன்னா போயிட வேண்டியது, வாழை பிடிச்ச மாதிரியே எனக்கு நான். இங்கே வா, இந்த மயில் தான் சொன்னதை கேட்குது எங்கேயாவது. வாங்க வாங்க. ஒரே ஒரு சின்ன குட்டி போய் பள்ளத்தில் இறங்கின்னு கத்துச்சியா, அதான் எல்லாம் அழகாக நல்லா பிடிச்சி மேய்ஞ்சிட்டு இருந்தது. இப்போ போய் நல்லா மேயறதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் ஆகும், அது கட்டி பொழுது போடும். ஒரு ஆடு வந்து வந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அதுங்க நின்று ஒரு இடத்துல வந்து மேயறதுக்கு ஆரம்பிக்குதுங்க. அது வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் அலையுது. நல்லா கரெக்டாக மேய்ச்சலை பிடிக்கிற டயத்துக்கு கிளம்பிச்சு ஒன்று. இதோ வரேன் வரேன்டா, இங்கே வா, நீ பண்ண வேலை தான் பிள்ளை, அங்கே வா. இது இந்த ஆடு பண்ணது தான். போ உள்ளப்பா. தாலாட்டு அதுக்கு மேலே சின்ன பிள்ளை தனமேலே இருக்க நீனே. போங்க எல்லாம் உள்ள போங்க. என் அழகியே அழகி, அழகினா அழகிய கூப்பிடணும்னு நினச்சிக்காதுங்க, இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இது பேர் வெள்ளையம்மாள். சண்டை வேணாமா, சண்டை வேணாம். போம்மா உள்ளார போம்மா, தங்க பிள்ளை உள்ளார போ. போங்க உள்ளார போங்க.
போமா உள்ளார, ஒன்று மூணு கத்திடக்கூடாது. ரொம்ப தாலாட்டு வந்து படுத்துட்டாங்க, பொங்கடா நீங்களும் உங்கள் மேய்ச்சலும் அப்படின்ட்டு. படுத்துக்கிட்டு என்னமோ காலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ரொம்ப நேரமாக. அரிக்குதா என்னன்னு தெரில. எல்லாரும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மயிலே நீ ஆரம்பிக்காத மயிலே, இங்கே பாரு மயிலே, அடிச்சிடுமா போ. கழி இருக்கு தெரியுதா? வீட்டுக்கும் கொல்லைக்கும் வாக்கிங் தான்டா. போங்க போ, நீ மூங்கி தழை திங்கிற சாக்கில் அப்படியே போகலாம் போ. அந்தாண்ட கொல்லைக்கு போ, போய் மேய் போ. தாலாட்டி ஏந்திரிக்குதாரு போ. நீங்கள் உடனே அவங்க பிள்ளையும் போகிறாங்க. ம் என்னடா செய்கிறான் அவன்?
நம்ம தாலாட்டோட புள்ள மூஞ்சி வேலை இருந்துச்சு இல்லையா, அது வந்து பிசுறு குட்டி போட்டுருச்சுன்னு சொல்லியிருப்போம் நம்ம வீடியோவில். ரெண்டு குட்டி போட்டுச்சு. நம்ம ரஞ்சித் தம்பி கூட கேட்டிருந்தாங்க, பாரதி பாரதிங்கிற ஐடியிலேருந்து என்ன குட்டிக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அது என்ன குட்டினே பார்க்கவே இல்லைப்பா. ஏன்னா ஒரு குட்டியை வந்து காக்கா வந்து நம்ம ஏந்திரி ஏந்திரிக்கிறதுக்காட்டியுமே வந்து பாதி உடம்ப வந்து தின்னுடுச்சு. இன்னொன்று வந்து பரணை மேலே போட்டுருந்துச்சு. நான் போய் கிட்டக்க பார்க்கவே இல்லை, அவங்க தான் எடுத்து கொண்டு போட்டு புதைச்சாங்க. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா நம்ம அந்த மூஞ்சி வேலைக்கெல்லாம் போட்டதுக்கு முன்னாடி ஒரு குட்டி போட்டுருந்துச்சு, அதுவும் தாலாட்டோட புள்ள தான். அவனுக்கு என்னாச்சுங்கிறது தெரியல. அவனும் வந்து ரெண்டு குட்டி போட்டான். ரெண்டு குட்டியுமே வந்து நல்ல பெரிய குட்டி. இன்னொரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளில் வந்து குட்டி போட்டுரும் போட்டிருக்கும்னு நினைக்கிறேன். முடியெலாம் நல்லா முளைச்சிடுச்சு, கண்ணங்கரேன்னு நல்லா அழகாக முடியெலாம் முளைச்சிருந்துச்சு. அதுவுமே வந்து பரணை மேலே போய் ரெண்டு குட்டி போட்டுருந்துச்சு. ஒன்று வந்து கெடா குட்டி, ஒன்று வந்து பொட்டை குட்டி. அதுவும் வந்து பிள்ளைய வந்து சூப்பராக வளர்க்கும். இப்போ தாலாட்டு பிள்ளையிலன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குட்டியுமே இல்லை. அந்த பெரிய ஆடு ரெண்டு பேர் இருக்கானுங்க இல்லையா, இப்போ போட்ட இது போட்ட ரெண்டு குட்டி தான் இருக்குது. என்ன ஆச்சுன்னே தெரியல. தாலாட்டு வடிகாலில் வந்து குட்டிங்கிறதே இப்போ இல்லை. இப்போ தாலாட்டு போட்ட பெரிய தாலாட்டு போட்ட ரெண்டு குட்டி மட்டும்தான் இருக்கானுங்க. மொத்தம் வந்து தாலாட்டு வடிகாலில் வந்து நாலு குட்டி இந்த ஒரு வாரத்தில் வந்து நாலு குட்டி இறந்து போச்சு. எல்லாம் இப்போ இன்னும் ஒரு மாதம் இருபது நாள் இரு ஒரு மாதத்துல வந்து குட்டி போட வேண்டியதெல்லாம் வந்து நாலுமே வந்து பிச்சை குட்டி போட்டுடுச்சு. என்ன காரணம்னு தெரியல. வேறு ஏதாச்சும் ஆடுங்க முட்டிட்டானுங்களா இல்லை வேறு என்ன ரீசனுங்கிறதுமே தெரியல. ரொம்ப ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு.
கிளம்பி விட்டது. ஏன் மயில் இப்படி பண்ணுற? கள்ளக்குடியாச்சும் மேஞ்சா என்ன மயிலே? வேலையெல்லாம் போட்டுட்டு தானே அங்கே வந்து நிற்கிறேன். இப்போ ஏன்டா அதுக்கிட்ட போய் ஒம்பு வளர்க்க போகிற? மயில்கிட்ட போய் ஒம்பு வளர்க்க போகுது. எங்கே போகிற?
பிச்சு எடுத்துடும் உன்னை. இப்போ படுத்தானே இருந்த கம்முட்டு இருக்கிற பையன்டா உங்களுக்கு கிளம்பிச்சோடா. சரி இங்கே வா. ஆஹா மழை பெருசாக வந்துச்சு, அதான் கிளம்புதோ. சரி போ, நினையத்துக்கு முன்னாடி போங்க. முடியா முடியா போ. சரி போ, ஓடு ஓடு ஓடு, மழை வந்துச்சு, ஓடுங்க ஓடுங்கடி ஓடுங்கடி. ஓடியாம்மா ஓடியா ஓடியா ஓடுங்க, நனையாம ஓடிடுங்க. வா வா வா, ஓடு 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 ஓடு. வாங்க வாங்க. ஏண்டி மழை தூருதா? அடிச்சிடும் அடிச்சிடும். வாமா வாமா, பொறுமையா வாமா. ஃபோன் நனையுது ஃபோன் நனையுது. போ போ, வேகமாக போ, கத்திக்கிட்டே இருந்தா. ஓடு ஓடு, கொட்டாய்க்கு போங்க. ம் போங்க. எல்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று போயிட்டுருக்கதை பாருங்கள்.
இதோ போது பாருங்க. இது வந்து தாலாட்டோட புள்ள. இப்போ நாலு குட்டியா? ஆமாம், நாலு குட்டி போட்டுருந்தான்னு சொன்னான் பாருங்கள். ரெண்டு கெடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி. அதுக்கு முன்னாடி போட்ட ஆடு இது. இதுவும் வந்து தாலாட்டோட புள்ள தான். அந்த மூஞ்சி வேலையும் தாலாட்டோட புள்ள தான். அதுவும் பிசுறு குட்டி போட்டுடுச்சு, இதுவும் வந்து பிசுறு குட்டி போட்டான். ஆனால் இது படாத கஷ்டப்பட்டுடுச்சு ரெண்டு நாள். முதல் நாள் காலையில் குட்டி போடுற மாதிரியே சிம்டம்ஸ் இருந்துச்சு. ஆனால் மறுநாள் தான் காலையில் எட்டு மணிக்கு குட்டி போட்டுது. ஆனால் கத்த கித்த இல்லை, அப்படியே சைலண்டாக குரு குரு குருன்னு முழிச்சிக்கிட்டே இருந்துச்சு. குட்டி போட்டதுமே தெரியல. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு போய் பார்க்கும்போது தான் ரெண்டு குட்டியும் நல்ல பெருசாக கிடந்தது. இந்த ஆடு கத்துறதும் அதுவும் வந்து எட்டக்க போக மாட்டேங்குது. அந்த பெரிய குட்டியும் அதுவும் வந்து அந்த புள்ளைய விட்டு எட்டக்க போக மாட்டேங்குது. இப்போ வந்து இதுதான் ஊட்டிக்கிட்டு இருக்குப்பா. ஊட்டுறான் பாருங்க. இப்படியே தான் கூப்பிட்டு கூப்பிட்டு பால் கொடுத்துட்ருக்கு. அதுக்கு என்ன செய்யுதுங்கிறதும் தெரியல. இப்படியே தான் கூப்பிட்டு கூப்பிட்டு பால் கொடுத்துட்டு இது வந்து குட்டி போடுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அது மூஞ்சே பாருங்கள், அப்படியே சோகமாக இருக்குது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. மறுநாள் காலையில் கருநாள் அப்போ தான் வந்து குட்டி போட்டுச்சு. குட்டியை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அவன் வந்து கெடா குட்டி, இது வந்து பொட்டைக்குட்டி. முடியெல்லாம் முளைச்சிச்சுப்பா. இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து குட்டி போட்டிருக்கோம். கண்ணெல்லாம் முழிச்ச மாதிரியே கிடக்குறானுங்க அப்படியே பாவமாக. எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் பெரிய கொடுமையாக இருக்குது. கடவுள் ஏன் தான் அப்படி பண்ணுதுங்கிறது தெரியல. ஆடு என்ன கஷ்டப்பட்டுச்சோ, நம்மள மாதிரி அதுக்கும் ஒரு மனசு இருக்கும்ல. உடம்பு என்ன பண்ணுச்சோ, மனசு என்ன கஷ்டப்பட்டதோ யாருக்கு தெரியும், நமக்கு என்ன தெரியும்? பாவம்.
நல்ல ஆடாகவே ஆயிடுச்சு. ஏன் அப்படி நடந்துச்சுங்கிறதும் தெரியல. நம்ம கெடாவையும் கொடுத்தாச்சு, தொடுத்துற கெடாவெல்லாம் கொடுத்தாச்சு. என்ன காரணங்கிறதும் தெரியல.
எல்லாம் வந்து செடி எல்லாம் பரணியில் ஏறி படுத்துரும். இன்றைக்கி வந்து கொட்டாயை கூட்ட கூட இல்லை. உடுக்க தண்ணியை ஊற்றுறதுக்கு நிற்கிறத பாருங்க. போய் படு உடுக்க போ, மழை தூரத்தில் எல்லாம் போயிட்டான பாரு, ஓடு. தண்ணியை ஊற்ற வேணாண்டி, அது இருக்கட்டும். என்ன குறு குறுன்னு பக்கத்தை பாருங்க. என்ன நினையாத போ. நான் போனதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிட்டு போகணுமா, அதுக்காக நிற்கிது இப்போ அது. பக்கத்து பாருங்க தண்ணி கொண்டு.
அவ்வளோதான்ப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.